நான் இன்னைக்கு சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடியா இருந்தா அந்த வேனை வேற காணோம். இன்னைக்கு வேற ஜாலியா இருக்கும் ஸ்கூல்ல வேற. சுதந்திர தினத்துக்காக பெயிண்டிங்கு காம்படிஷனு, சிங்கிங் காம்படிஷன், எல்லா காம்படிஷனும் வைக்கிறாங்க. இன்னைக்கும் பார்த்து வேன் சீக்கிரமாவே வர மாட்டேங்குது.
எனக்கு ராஜாவா தான் நானும் பாடுறேன். ஏ ரகிட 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 ரகிட. ஏய், என் வாய்ஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா? நான் தான் சிங்கிங் காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் வின்னர் ஆக போறேன்.
ஏ கண்மணி, அந்த கழுதையை கட்டி வை கண்மணி, வந்து எட்டி உதைச்சிட போகுது. இவன் தொல்லை தாங்க முடியல.
ஓ, நக்கல் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. சரி, ஏன் என்ன வேணாம் காணோம்? என்ன ரெடி ஆயாச்சு? நான் வேற இன்னைக்கு லேட்டாக வந்தேன்னு பார்த்தேன், இன்னும் வேணாம் காணாமே. நான் பொறுமையாக எங்கள் அம்மா சொல்கிற பஜ்ஜியும் சாப்பிட்டு வந்திருக்கலாமோ?
ஹேய் எல்சா, ஜல்சா, நான் இங்க தான் இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க.
ஐயோ, லேட் ஆயிடுச்சு. நாங்கள் படபடன்னு ஓடியாரோம், இன்னும் வேன் வரவே இல்லையா? அப்பாடி, இப்போதான் நிம்மதியாகவே இருக்குது. சரி, அங்கே நிற்கிறேன், வேன் வந்தால் சொல்லுங்கப்பா.
ஆ சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் அங்க நில்லுங்க. கண்டிப்பா வேன் வந்தா உங்ககிட்ட சொல்றேன். அங்க போறேன், கண்ணன் வரான்.
ஏய், இன்னும் வேன் வரவே இல்லையா? நான் வேற லேட்டாக வந்தோன்னு பார்த்தேன். சரி, ஓகே ஓகே. இன்றைக்கி வேறு டிராயிங் காம்படிஷனு, சிங்கிங் காம்படிஷன் வேறு. ஜாலியாக ஏதாவது ஒன்றுத்தில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியே ஆகணும். சரி, ஏய் பப்ளு, நீயும் கலந்துக்கிறியாடா?
நானும் தான் கலந்துக்கிறேன் சிங்கிங் காம்படிஷன். நான் வேணா பாடட்டா? மோனிகா.
என்ன நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் மாதிரி இருக்குது? எல்லாம் லாரியில போறாங்க பசங்களா. என்னாச்சுன்னு தெரியலையே வேனுக்கு. ஏய் ஸ்டாப் ஸ்டாப், நிறுத்துங்க, ஸ்டாப் ஸ்டாப், நிறுத்துங்க, ஸ்டாப்.
டிரைவர் ப்ளீஸ் நிறுத்துங்க, நம்ம ஸ்கூல் பசங்களாம் நிற்கிறாங்க, ஏற்றணும்.
ஏய் பசங்களா, என்னாச்சு? நம்ம ஸ்கூல் வேன் எங்க காணோம்? நீங்க எல்லாம் லாரியில ஏறிட்டு போயிட்டு இருக்கீங்க.
நம்ம ஸ்கூல் வேன் அங்கே டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால வேன் வரவே இல்லை. அதனால தான் மிஸ் வந்து இந்த லாரியில் ஏற்றி விட்டாங்க. நீங்களும் வாங்க, சீக்கிரம் போகலாம். இன்னைக்கு நிறைய காம்படிஷன்லாம் வைக்கிறாங்களா, நம்ம எல்லாரும் கலந்துக்கலாம் வாங்க.
சரி வாங்க பசங்களா, நம்ம எல்லாருமே லாரியிலே போயிடலாம். ஜாலியா இருக்கும், நல்லா ஏசி காத்து மாதிரி காத்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஜாலியா போலாம் வாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
சரி சரி வாங்க. என்ன பண்றது, நம்ம இன்னைக்கு காம்படிஷன்ல கலந்துக்கிட்டே ஆகணும். சரி, இன்னைக்கு லீவு போடலாம் பார்த்தா ஒன்றும் முடியாது போல. சரி வாங்க எல்லாரும்.
ஹேய், நாங்களாம் லாரியிலலாம் வரமாட்டோம், எங்களுக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால் நாங்கள் லாரியில் வரமாட்டோம். இல்லைனா ஆட்டோ இல்லைன்னா கார் வந்தோன்னா வரோம். நீங்கள் வேணா போங்க கையில் கண்மணி. என்னங்கக்கா வரீங்களா வரலையா?
என்னங்கக்கா வரீங்களா வரலையா?
லாரி மூவ் ஆகுது பாரு, சீக்கிரம் போகணும் வாங்க.
லாரி மூவ் ஆகுது பாரு, சீக்கிரம் போகணும் வாங்க. ஏய் எல்சா, ஜல்சா, சீக்கிரம் வாங்க. லாரி மூவ் ஆகுது பாரு. நம்ம இன்னைக்கு சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகணும், காம்படிஷன்ல கலந்துக்கணும், சீக்கிரம் வாங்க.
சரி, உங்களுக்கோசம் நான் வரோம். ஏய் நவுந்து நில்லுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
ஏய் எல்சா, இங்க இடமே இல்ல. கண்டிப்பா நீ நவுந்தே ஆகணும். இல்லைன்னா லாரி மூவ் ஆகும்போது நான் கண்டிப்பா கீழே ஊந்துருவேன். கை கால் அடிபட்டுரும். ஒழுங்கா நவுரு. எல்சாவும் ஜல்சாவும் நின்னுட்டாங்க. அடுத்தது நாம தான் ஃபர்ஸ்ட் ஏறுவோம். பசங்களா கொஞ்சம் நவுந்து நில்லுங்க, நானும் ஏறுறேன். ஏய் கண்மணி, நீ ஏன் நவுந்து நில்லு, எனக்கு இடமே பத்தல பாரு. நவுரு, நல்லா நவுரா. நான் எங்க நிக்கிறது? நல்லா நவுரு நவுரு.
வீட்டில் தான் இவங்க தொல்லை தாங்கலன்னு பார்த்தா இங்கே வந்து டார்ச்சர் பண்ணுறாளே இவ. சரி நவுறேன் பசங்களா, கொஞ்சம் நவுருங்க. அவள் ஏற போகிறாளாம், நான் எங்கேயும் ஏறட்டும். நவுருங்க பசங்களா, நவுந்து நின்றுடுவோம். இல்லைன்னா கத்தியே நம்ம உயிரை வாங்கிடுவா. காது சவ்வு வந்துடும், காதில் ரத்தமே வந்துடும். சரி நவுருங்க.
அப்பாடி, ஒரு வழியா ஏறியாச்சு. எங்க இந்த பப்ளுவும் கண்ணாவும் காணா? சீக்கிரம் ஏற சொல்லணுமே, மணி ஆகுது, ஸ்கூலுக்கு போகணுமே.
ஏய் நான் வந்துட்டேன். பின்னாடி ஏதாவது இடம் இருக்குதா ஏறத்துக்கு?
ஐயோ கண்ணா, பின்னாடி மட்டும் ஏறாத, இங்க இடமே இல்லை. முன்னாடியே நீ போய் உக்காந்துக்கோ. முதல்ல அந்த டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல இல்ல, அங்க போய் நின்னுக்கோ.
ஏய் எனக்காவது ஏதாவது இடம் இருக்குதா நானும் வந்து உக்காரத்துக்கு?
வாய்ப்பே இல்ல ராஜா, நீ முன்னாடியே உக்காரு. வண்டி கிளம்பிடுச்சு.
ஐயோ நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறோமே, டிராயிங் காம்படிஷனு, அதுக்கப்புறம் சிங்கிங் காம்படிஷனில் எல்லாத்துலையும் நாங்கள் ஜெயிக்க போகிறோமே. ஜாலியாக இருக்குது. வண்டியில் போகிறது ஜாலியாக தான் இருக்குது இந்த லாரியில். சரி போயிடுவோம், இன்னைக்கு எப்படியோ ஜாலியாக போயிடுவோம். ஏ ஜாலி, ஏ என்ஜாய் ஜாலி, ஆ ஜாலியாக இருக்குதே.